குறிப்பாக வட மாவட்டங்களில் இருக்கிற பறையர் நிலங்களை அரசு திரும்ப பறையருக்கே கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆதி தமிழ் குடிகளின் நில மீட்பு போராட்டத்திற்கு மற்ற தமிழ் குடிகள் ஒரு அணியில் நிற்பது ஒரு வரலாற்றின் தலைகீழ் மாற்றம். அந்த மாற்றத்தை செய்தவர் சீமான். இன்றைக்கி எல்லாம் உட்காந்து என்ன, நம்மளாம் தமிழர் தானே, ஏன் தமிழ்நாடு இப்படி இருக்குது, ஏன் நம்மளோட அந்த உரிமைகள்லாம் பாதிக்கப்படுது, பறிக்கப்படுது அப்படின்னு பேசுவது இங்கே திராவிடத்தின் ஆணி வேரை இது இன்றைக்கி அப்படியே வெந்நீரை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுது. இந்த திராவிடம் இன்றைக்கி செத்துக்கொண்டே வருகிறது என்பதன் பேரில் தான் இந்த நிகழ்ச்சியை எப்படியாவது தடுக்கணும். சீமானுக்கு என்னையா வேலை? யோ, அந்தாள் வந்துங்க எஸ்சி ஓட்டை வாங்குறதுக்காக பஞ்சமி நில பிரச்சனை இன்றைக்கி கையில் எடுத்திருக்காரு.
நிலமைப்பு
எஸ்சி ஓட்டை வாங்குவதற்கு சீமான் பஞ்சமி நிலத்தை கையில் எடுத்தாருன்னு சொல்கிறீங்கல்ல, சரி, இதில் எப்படி தேவர், கோனாறு, செட்டியார், நாயக்கர், முதலியார் இவங்க எல்லாரும் வந்து நிற்கிறாங்க? ஒரு ஒற்றுமையை இன்னைக்கு சீமான் நிறுவி காட்டிருக்காருல்ல. குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா இன்னொரு சமூக தலைவர்கிட்ட பேசுவதற்கு கூட ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருந்ததில்ல. அந்த வாய்ப்பை அண்ணன் சீமான் தமிழர்கள் என்ற போர்வையில், தமிழ் தேசம் என்ற போர்வையில் ஏற்படுத்தி கொடுக்குறாருல, அது ஒரு மிகச் சிறப்பானது ஒன்று தான். காலம் அதற்கேற்ற சூழ்நிலையை அதே கொண்டாந்து விட்டுரும். எப்படி வந்து ஆண்டாண்டு காலம் வந்து அடிமைப்பட்டு கிடந்த சமூகத்தில் ஒரு மாவீரன் வந்தான். அந்த மாவீரன் பல நிகழ்வுகளை நடத்தினார். அந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் தான் இருக்க அந்த சமூகம் எங்கள் இனத்தின் மாவீரன் அவர் அப்படின்னு சொல்லி தோன்றலாம். ஏன் இது வந்து ஒரு நூறு வருடத்துக்கு முன்னால் இது வரல? அப்போது அந்த காலம் அத்தகைய தலைவர்களை தானாக உருவாக்கும். அப்படி உருவாக்கப்பட்ட தலைவர் தான் சீமான். அதால் இது யார் தடுத்தாலும் சீமான் செயல்பாடுகள் இங்கே நிற்காது. சார், இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த சொல்லுவாங்கள்ல, சீப்பை ஒழுக்கு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க கனவு காண்றாங்க.
கல்யாண
சார், இதெல்லாம் நடக்கவே நடக்காது. இன்றைக்கு பல செய்தி நிறுவனங்கள், பல பேர், பல யூடியூப் சேனல்கள் பஞ்சன் நிலம் குறித்து இன்றைக்கி பேசுகிறாங்கல்ல, ஏன்டா?
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் கட்சி நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், சீமான் அவர்களின் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சம நில மீட்பும் சொல்லிட்டு ஒரு மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. அதில் தங்களோட புரட்சி தமிழர் கட்சி உட்பட பல்வேறு தமிழ் தேசிய அமைப்புகள் வந்து கலந்துக்க போகிறதா அறிவிக்கப்பட்டிருந்த வேளையில் தற்போது அந்த பேரணிக்கும் பொதுக்கூட்டத்துக்கும் அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இது திட்டமிட்டே தடுக்கப்படுகிறதா சார்?
இது ஒரு கோமாளி ஆட்சி அப்படிங்கிறது இதான். இது ரெண்டாவது உதாரணம். முதல் உதாரணம் போன இந்த புது வருடம் முப்பது முப்பத்தொன்று வந்ததில்ல லாஸ்ட்டு, அப்போது அண்ணா யூனிவர்சிட்டி சம்மந்தமாக அந்த டிசம்பர் எண்டு அண்ணா யூனிவர்சிட்டி சம்மந்தமாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு வள்ளுவர் கோட்டத்தில் பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. போலீஸ் அதுக்கு என்ன காரணத்தை சொன்னாங்கன்னா, அந்த பர்மிஷனை டினை பண்ணிட்டு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, இது வந்து விடிஞ்சா மறுநாள் வந்து நியூ இயரு, அப்போது அங்கங்கே வந்து நாங்கள் வந்து போலீஸ் பாதுகாப்பை கொடுக்க வேண்டியிருக்கோம். அதாவது எங்கே கொடுக்கணும்? ஒயின் ஷாப்பு, ப்ரைவேட் பாரு, இந்த ஆடுற அளவில் அரைக்குறையா அந்த மாதிரி இடங்கள், அப்புறம் சில மறுநாள் காலையில் கோயில்கள், அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பாதுகாப்பு போலீஸை வந்து அங்கே போடணும். அதால் அங்கே போலீஸை போடுவதால், இல்லை அன்று இரவு அங்கே போலீஸை போடுவதால் களியாட்டங்களில் கட்சிக்காரர்களுக்கு நாங்கள் பர்மிஷன் தர முடியாது அப்படின்னு டினே பண்ணி ஒரு பர்மிஷனை கொடுத்துட்டாங்க. சரி, உங்களால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, போலீஸே எங்களால் அங்கே டிப்ளே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போகிறாங்க. போகும்போதே ஒரு ஆள் இறங்கினா ஒரு பத்து போலீஸ் வந்து பிடிக்குது. ஒரு இரநூறு முந்நூறு போலீஸை போட்டு அங்கே ஒரு அஞ்சாறு பஸ்ஸுகளை நிறுத்தி ஆட்கள் வர வர ஒவ்வொருத்தரையாக கொண்டு போய் எத்துமே செக்யூர் பண்ணி எத்துமே கல்யாண மண்டபத்தில் வச்சாங்க. அப்போது நீங்கள் உருப்படியாக பர்மிஷன் கொடுத்துருந்தா கூட ஒரு பத்து இருபது போலீஸ் இருந்தால் போதும். அது பாட்டு அவங்க பாட்டு பேசிட்டு அவங்க கோரிக்கையை வந்து அரசுக்கு சொல்லிவிட்டு, அவங்க கோரிக்கையை பொது வெளியில் சொல்லிவிட்டு, பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு அவங்க பாட்டு போக போகிறாங்க. ஆனால் ஒரு இருபது பேரில் முடிக்கிற விஷயத்த ஒரு முந்நூறு போலீஸை போட்டு இங்கே எங்கேயே வந்து ஆளுங்க வர வர அவங்களை கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில் விட்றது. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஐயோ எங்கள் அண்ணன் சீமான் எங்கேயோ வச்சுக்கிறீங்களோ அங்கே தான் அங்கே ஓடணும், எங்களை என்ன தனியாக எடுத்து வைக்கிறேன், அவர் எடுத்து போய் தனியாக வைக்கிறேன், எதனா பண்ண போகிறீங்களா அப்படின்னு அங்கே ஏகப்பட்ட தள்ளு முள் அது இது நடந்து ஒரு வழியாக முடிஞ்சுது. அதே மாதிரி தான் இன்றைக்கு ஒரு பர்மிஷன் கேட்குறாங்க. போலீஸ் சொல்லிட்டு பாருங்க, வந்து அன்றைக்கி முகூர்த்த நாள், ஏகப்பட்ட ஜனம் வந்துடும் சார். முகூர்த்த நாள் வந்து அந்த கந்தசாமி திருப்போரூர் முருகன் கோயிலுங்கிறது முருகன் கோயிலுக்கும் நம்ம சம்மந்தப்பட்ட இந்த பேரணி நடப்பதாக இல்லை பொதுக்கூட்டம் நடப்பதாக சொல்லப்படுகிற அந்த அம்பேத்கரோட சிலைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும், டிஸ்டன்ஸ் இருக்கும். கோயிலுக்கு வரவன் யாரும் அம்பேத்கருக்கு போய் கும்பிட்டா கோயிலுக்கு வரப்போகிறான்?
இல்லை,
இந்த பக்கம் கோயிலுக்கு வரப்போகிறான். அது பஸ் ஸ்டாண்டை தாண்டி வேற இருக்காது. அப்படி இருக்கிற போது அன்றைக்கி முகூர்த்த நாள் நிறைய ஜனம் கூடும், கந்தசாமி கோயிலில் வந்து அன்றைக்கி திருவிழா, அதில் வேறு வந்து ஜனம் கூடும் அப்படின்னு ஒரு ஃபில்த்தி காரணத்தை இந்த கவர்மெண்ட் சொல்கிறது தான் நான் பார்க்குறேன். இப்போ ஒன்றும் பேரணியாக வந்தால் என்ன நடக்கும்? ஒரு பேரணி வருகிற போது அது ஒரு மக்கள் ஒரு இன்டென்ஷனை, ஒரு கவனத்தை அது ஈர்க்கும். அதில் நாலு வா நாலு கோஷங்கள் எழுப்பப்படும். அது என்ன விஷயம்னு வெளியில் வந்துடும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல கூட்டம்னு வச்சுங்க, அந்த கூட்டம் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகுதுன்னா அதை சுற்றி இருக்கிற இல்லை அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க இல்லை அந்த மைக் எவ்வளோ தூரம் எட்டுதோ, ஸ்பீக்கர் எவ்வளோ தூரம் எட்டுதோ அதுவரை தான் அந்த என்ன கூட்டம், என்ன பேசுது, என்ன கோஷம் போடுறாங்க, என்ன விதமான மற்றவங்க என்ன பார்வை வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிய வரும் இல்லையா?
கூட்டம் இருக்கு.
அப்போது இதுக்கு வந்து நம்ம பர்மிஷனே இல்லைன்னு தவிர்க்க முடியாது. தவிர்த்தா கோர்ட்டுக்கு போவாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்போ நெருக்கடியில் இப்போ பதினாறாம் தேதி தான் இந்த நேற்று தானே கொடுத்துருக்காங்க. அப்போது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தானே இருக்குது. அப்போ இதுக்கு இடையில என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம திட்டமிட்டபடி, ஏன்னா எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கும், திட்டமிட்டபடி சரி ஒரு பொதுக்கூட்டத்தை பண்ணிட்டு போயிடுவோம். அது வரைக்கும் நாம் வந்து இந்த அரசுக்கு ஒரு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா நீ பொது வெளியில் வந்து மைக் வச்சு பேசாத, பேசினேன்னா இதை விரும்புகிறவன் காதில் இது போனால் பரவாயில்ல, விரும்பாதவன் காதில் அந்த ஒலி போச்சுன்னா அது அவனோட சுதந்திரத்துக்கு எதிராக இருக்கும். இப்போ நீங்கள் பெரியாரை பற்றி ஏதாவது பேசுவீங்க ரெண்டு மூணு பேர், அப்போது பெரியாரியவாதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் காதில் அது வந்து உள்ளே பூந்ததுன்னா அது எங்கள் உரிமையை பறிப்பதாக இருக்கும். நீ ஜனநாயகன்ற பேரில் நீ என்ன வேணாலும் பேசலாம், நீ பேசுவ. ஆனால் நான் எதிர்கருத்து இருக்கிறவன் இல்லை அதற்கான ஆதரவு கருத்து, பெரியாருக்கான ஆதரவு கருத்தில் இருக்கிற என் காதில் அது வந்தால் ஈயம் மாதிரில போவோம், காய்ச்சின ஈயம் மாதிரி. அதால் உங்களுக்கு வந்து உள்ள பர்மிஷன் இல்லை, சாரி வெளியில் பர்மிஷன் இல்லை, ஏதாவது ஒரு அரங்கத்தில் வேணால் நீ வந்து கூட்டம் போட்டுக்கோன்னு சொல்லாமல் பொது வெளியிலே பண்ணிங்கப்பான்னு சொன்னாங்க தெரியுமா? அதுக்கே நாம் வந்து திராவிட இந்த ஆட்சி முதல்வருக்கு ஒரு நன்றியை சொல்லணும்.
Okay sir. ஆ இது வந்து சீமான் அவர்களின் இந்த முன்னெடுப்பு வந்து ஆளும் கட்சி இங்கே தமிழகத்தில் தொடர்ச்சியாக ஆண்ட கட்சிகளுக்கு வந்து ஆணி வேரையை பிடுங்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. குறிப்பாக வந்து வட தமிழகத்தில் வந்து இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து சீமான் மூலமாக ஏற்படுத்தி விடும்னு சொல்லிட்டு அச்சப்படுறாங்களா?
சார்? இதில் இப்போ பஞ்சம் நில போராட்டம்ங்கிறது வந்துங்க முத முதலாக என்னோடய பர்சனலாக என்னோடய குடும்பத்திலேருந்து தான் அந்த போராட்டமே தொடங்குது. எங்கள் சம்மந்தப்பட்ட லேண்டை வந்து ஒருத்தன் அளக்கிறான். அளக்கிற போது இன்றைக்கு என்னோடய தங்கையின் கணவரும் முன்னால் என் அத்தை பிள்ளையுமான வேதகிரியும் இன்னொருத்தரும் போய் யார் விட்டு கை நீட்டா யாரா வந்து அளக்குறீங்க அப்படின்னு அவனை கேட்குறாங்க. அவன் ஒரு வாத்தியார், அவன் வந்து லேண்ட் புரோக்கர். அப்போ கேட்கும்போது தள்ளுமுள்ளாவது அடிச்சிடுறாங்க பிடிச்சி. அடிச்சிட உடனே அவன் புகார் கொடுக்குறான். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சின்னு போகிறாங்க. அதுக்கப்புறம் இது எப்படி நம்ம ரெக்கார்டு, நம்ம தாத்தா லேண்டில் எப்படா இவன் எப்படா வந்தான்னு பார்த்தா ஒரு சேட்டு பேரில் அது மாறி இருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே தொடங்குது. அப்போது வேதகிரி அண்ணன் தீபன் சக்கரவர்த்தி, இன்றைக்கி பஞ்ச நில ப பஞ்சம் நில மீட்பு இயக்கம் நடத்துகிற தீபன் சக்கரவர்த்தி, இது எப்படி நம்ம மூதாதையர் பேரில் இருக்கிற டாக்குமெண்ட்லாம் எப்படி மாறி இருக்குது அப்படின்னு அதை தேடி போகும்போது தான் ஒரு அறுநூற்றி முப்பது ஏக்கர் வந்து காரணையில் வந்து அங்கே இருந்தது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், அம்பேத்கர் அந்த ஏழு போராட்டம் வச்சது, அம்பேத்கர் சிலையை வச்சது, அப்புறம் அந்த சிலையை உடைச்சி போலீஸ் எடுத்து போனது, கவர்மெண்ட்டு ரெவென்யூ. அதுக்கப்புறம் அந்த சிலையை மீட்பதற்காக ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் வந்து எல்லோரும் மனு கொடுக்க வந்தாங்க. மனு கொடுக்க வந்த போராட்டம் வந்து முற்றுகை போராட்டமாக மாறுது. அந்த கலெக்டருக்கு தமிழும் தெரில, ஒரு இடமும் தெரில, இவங்களுக்கு போனவங்களுக்கு இங்கிலீஷும் தெரில, ஹிந்தியும் தெரில. ஒரு கலவரமாகி அப்புறம் தள்ளுமுள்ளாகி ஒரு துப்பாக்கி சுட்டு வந்து ஒரு ரெண்டு பேர் இறந்தாங்க சார். இதுவரை தமிழக அரசியலில் இந்த பஞ்சமி லேண்ட் விஷய விவகாரமாக நாங்கள் மட்டும்தான் பேசுகிறோம். நாங்கள்னா யார்? எஸ்சிக்கள் மட்டும்தான் இதை பேசுகிறோம். எஸ்சி தலைவராக வருவாங்க. அண்ணன் பூவை மூர்த்தினா ஒரு மிகப்பெரிய பேரணி பண்ணார். அந்த மாதிரி ராம்விலாஸ் பாஸ்வான் பண்ணார். தேசிய அளவிலும் வந்து பட்டியல் சமூக தலைவர்கள் தான் இந்த போராட்டத்தில் இதுவரை ஈடுபட்டு கொண்டு வந்தார்கள். இன்னைய வரை பஞ்சமி நிலங்களை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்று பட்டியல் சமூக தலைவர்கள், பட்டியல் சமூக மக்கள் மட்டும்தான், குறிப்பாக இந்த வட மாவட்டங்களில் பறையர் சமூக மக்கள் தான், பறையர் சமூக தலைவர்கள் தான் இந்த போராட்டத்தை கையில் எடுத்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளின்னு வந்தோம். முதல் முதலையாக தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு பட்டியல் சமூகம், குறிப்பாக வட மாவட்டங்களில் இருக்கிற பறையர் நிலங்களை அரசு திரும்ப பறையருக்கே கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆதி தமிழ் குடிகளின் நில மீட்பு போராட்டத்திற்கு மற்ற தமிழ் குடிகள் ஒரு அணியில் நிற்பது ஒரு வரலாற்றின் தலைகீழ் மாற்றம். அந்த மாற்றத்தை செய்தவர் சீமான். அதால் இன்றைக்கி என்ன சொல்கிறான், எப்பா இது வரைக்கும் ஏதோ எஸ்சி பசங்களாம் கேட்டிருந்தானுவோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன அந்த ஊர் தெரு தமிழர்லாம் வந்து எஸ்சி நிலத்தை மீட்டி கொடுன்றான் அப்படிங்கிற ஒரு தாட் இன்றைக்கி வந்தது இல்லை. அது ஒரு மிகப்பெரிய திராவிடத்திற்கு ஒரு மிகப்பெரிய அடிதான். இல்லை இவெல்லாம் பிரிஞ்சு கிரிஞ்சு இருப்பானுங்க, அந்த மூர்த்தி எதை பாறை இருக்கிறாருன்றான், அவங்க தேவர்ன்றாங்க, இவங்க கோனாருன்றாங்க, இவங்க செட்டியார், இவங்க வந்து நாடார், இவங்க வந்து முத்திரையர்னு அப்படி இப்படி தனித்தனியாக அவங்கவுங்க பெருமை பேசியிருந்தாங்க. இன்றைக்கி எல்லாம் உட்காந்து என்ன, நம்மளாம் தமிழர் தானே, ஏன் தமிழ்நாடு இப்படி இருக்குது, ஏன் நம்மளோட இந்த உரிமைகள்லாம் பாதிக்கப்படுது, பறிக்கப்படுது அப்படின்னு பேசுவது இங்கே திராவிடத்தின் ஆணி வேரை இது இன்றைக்கி அப்படியே வெந்நீரை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுது. இந்த திராவிடம் இன்றைக்கி செத்துக்கொண்டே வருகிறது என்பதன் பேரில் தான் இந்த நிகழ்ச்சியை எப்படியாவது தடுக்கணும். சீமானுக்கு என்னையா வேலை? யோ, அந்த ஆள் வந்துங்க எஸ்சி ஓட்டை வாங்குறதுக்காக பஞ்சமி நில பிரச்சனை இன்றைக்கி கையில் எடுத்திருக்காரு.
நிலமைப்பு
எஸ்சி ஓட்டை வாங்குவதற்கு சீமான் பஞ்சமி நிலத்தை கையில் எடுத்தாருன்னு சொல்கிறீங்கல்ல, சரி, இதில் எப்படி தேவர், கோனார், செட்டியார், நாயக்கர், முதலியார், வந்து நாடார், முத்தரையர் இவங்க எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அப்போது இங்கே ஒரு தமிழ்ச்சாதிக்குள் ஒரு ஒற்றுமை இல்லை, தமிழ் குடிக்குள் ஒரு ஒற்றுமை இல்லை, தமிழ் சமூகங்களுக்குள் உள்ள ஒற்றுமை இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்குள் ஒரு ஒற்றுமையை இன்னைக்கு சீமான் நிறுவி காட்டிருக்காருல்ல, அது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை சாதிகள், இன்றைக்கி குறிப்பாக வட மாவட்டத்தில் இருக்கிற நாங்கள் பறையர்கள் நாங்கள் கேட்குறோம், வன்னியர்கள் கேட்குறாங்க, அந்த மாதிரி எல்லாரும் இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை தனித்தனியாக பேசி கொண்டிருந்தவர்களை இன்றைக்கு ஒரே மேடையில் ஒத்த கருத்தோடு முதல்ல வந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் அதை வந்து பண்ணாங்க. அடுத்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அதை தலைமையேற்று ஒரு நிகழ்ச்சியை பண்ணாங்க. இன்றைக்கு சீமான் அவர்கள் அதே கருத்தோடு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு எல்லா தமிழ் குடிகளும் பேசுகிற நிலைக்கு இன்றைக்கு ஆளாக்கியிருக்காங்கல்ல. அதால் இது ஒரு மிகப்பெரிய இடைஞ்சலுக்குள்ளான போராட்டமாக அரசால் பார்க்கப்படுகிறது. அதால் எவ்வளவு டிஸ்டர்ப் பண்ண முடியுமோ அதை வந்து இவங்க தராங்க. நான் இதில் பெருமையாக சொல்கிறது, நாங்கள் மட்டுமே பேசிக்கொண்டிருந்த எங்கள் பிரச்சனையை இல்லை நாங்கள் என்ன தான் பேசுகிறோம் அப்படின்னு இன்றைக்கி ஒரு நாலு தமிழ்குடி தலைவர்களை கேட்க வைத்திருக்காருல்ல சீமான். இப்போ நாளைக்கு மேடைக்கு வரவங்க, ஏப்பா பஞ்சமில்லாம் எடுத்து எஸ்சிக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்காதீங்க அப்படியா பேசுவாங்க.
மாட்டாங்க.
அப்போ வந்திருக்கிற எல்லா சமூக தலைவர்களும் எப்படி வந்து இந்த சமூக மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட பஞ்சமி நிலங்கள் எங்கே போச்சு அப்படின்ற ஒரு உரிமை போராட்டத்தை முன்னெடுத்து செல்வார்கள் இல்லையா? அது வந்து இவங்க எதிர்பார்க்காத இது டேர்னிங் பாயிண்ட் மாதிரி தான் இது. அதால் இவங்க கொஞ்சம் ஓவராக இந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடாதுன்னு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க.
திமுக கட்சி வந்து சமூக நீதிக்கான பாதுகாவலன்னு சொல்லிட்டு காலங்காலமாக வந்து சொல்லிட்டு வர வேலையில தான் சீமான் அவர்கள் இந்த முன்னெடுப்புகள்லாம் எடுத்து வராரு. இது வந்து காலப்போக்கில் வந்து அவர்கள் வந்து ஒரு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு அரசியல் பேசக்கூடியவர்கள் வந்து சொல்கிறாங்க. அவங்க என்னென்ன சிக்கலை சார் சந்திப்பாங்க சீமான் அவர்கள் முன்னெடுப்பால்?
சார், இங்கே பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, ஆரியம் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க சார். ஆனால் ஆரியம்லாம் இங்கே ஒன்றும் ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம். இன்றைக்கு இந்த சமூகத்தை பிரிப்பது எதுன்னா திராவிட சூழ்ச்சி தான். ஒரு காலத்தில் ஆரிய சனாதனம்னு சொல்லியிருந்தான், அது உண்மையில இருந்திருக்கும். நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரல, அவங்க ஏதோ பண்ணியிருப்பாங்க. அதை இன்னைக்கு பற்றி கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவது, மிக தீவிரமாக நடைமுறைப்படுத்துவது திராவிடம் தான். ஒரு உதாரணத்துக்கு இப்போ திராவிடம் திமுக ஒரு பெரிய கூட்டணியில் இருக்குது, அவங்க தான் பெரிய அண்ணன்னு வச்சுங்களேன். அந்த கூட்டணி கீழே இருக்கிற கட்சிகளை யார் கண்ட்ரோல் பண்ணுவாங்க? இல்லை யார் அட்வைஸ் பண்ணுவா? யார் ஒருங்கிணைப்பா? யார் அதை ஒரு ஒழுங்குபடுத்துவா? இப்படி கேட்குறேன், ஒழுங்குபடுத்துவா திமுக தானே ஒழுங்குபடுத்தணும். ஆனால் திமுகவுக்கு கீழே இருக்கிற ஒரு கட்சி இன்னொரு கட்சி வந்தால் நான் இந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. நான் என்ன சொல்கிறேன், ஏய் கொடுக்கறத வாங்குறீங்கல்ல, ஒழுங்காக அடிச்சுக்காமல் வரிசையில் நில்லுங்க, இப்படி தானே சொல்லுவாங்க. சார், ஒரு இலவச சோ ஒரு இடத்துல சோறு போடுறான் சார், நாலு பேர் பாத்திரத்துன்னு வந்து வாங்க வரான் சார். ஒருத்தனை ஒருத்தன் தள்ளி முள்ளினா நீ நான் முன்ன நீ பின்ன என்ன பண்ணுவான்? ஒரு கொம்பு எடுத்துக்கின்னு, ஏய் லைன் நில்லு, ஒழுங்காக நில்லு, அவன் பாத்திரத்தை அவன் வை, ஏய் இன்னும் அங்கே என்ன பார்க்குற, உன் பாத்திரத்தை பாரு, அப்படி தானே இயல்பாக கேட்பாங்க.
லைனில் இல்லைங்க.
அப்படி இருக்கிற போது ஒரு கட்சியின் தலைமையில் கீழே இருக்கிற நீங்கள் ஒரு தமிழ்ச்சாதிக்குள்ளே இருக்கிற ஒரு பெரும்பான்மை, வடமாநிலத்தில் இருக்கிற ஒரு பெரும்பான்மை சமூகம் ரெண்டு, ஒன்று பறையர், இன்னொன்று வன்னியர்.
வன்னியர்
அப்போ இந்த பறையர் சம்மந்தப்பட்ட கட்சி வன்னியர் சம்மந்தப்பட்ட கட்சி வந்தால் நான் இங்கே வரணும்னு சொல்ல வரலை, அந்த ஒத்துமை சொல்கிறேன். நீ என்னாலும் பக்கத்து வீடு, நான் உன் மூஞ்ச நான் பார்க்க மாட்டேன், நீ கிழக்க போனேன்னா நான் மேற்க தான் போவேன் அப்படிங்கிறது எப்படி சரியாக இருக்கும்? அப்போது அதை சொல்ல வைக்கிறாங்கல்ல. என்னை பொறுத்தவரை அதை வந்து அண்ணன் சீம் திருமாவளவன் சொல்கிறான்னு நான் நினைக்கல, திமுக சொல்ல வைக்கிறது. அப்போது இவர்களுக்குள்ள ஒரு முட்டல் மோதல் இருந்து கொண்டே இருந்தால் தான் நம்ம ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியும்னு திராவிடம் நினைக்குது. அதால் இந்த மோதல் போக்கை இவர்கள் விரிவுபடுத்தி கொண்டே போகிறார்கள். இன்றைக்கு இது அப்படியே தலைகீழாக மாறி, சரி கொஞ்சம் தான் சேர்ந்து தான் பார்ப்போமே. அதாவது சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்புன்னு சொன்னோம், சாதி ஒழிஞ்ச மாதிரி தெரில, இன்னும் மேலும் மேலும் கூர்மையாகி கொண்டே போகுது தான் தமிழகத்தில். கன்சிராம் அவர்கள் ஒன்று சொன்னார், சாதியாய் சேருவோம், சாதிகளாய் சேருவோம். எந்த காலத்திலும் சாதியெல்லாம் ஒழிக்க முடியாது. உன் சாதி உனக்கு, என் சாதி எனக்கு. உன் சாதி பெருமை உனக்கு, என் சாதி பெருமை எனக்கு. உன் சாதி பெருமை நீ பேசுவதால் இன்னொருத்தன் தாழ்வாக கருதாத. அதால் சாதியாய் சேருவோம், சாதிகளாய் சேருவோம்னார்ல. இன்றைக்கு என் பார்வையில் இன்றைக்கு வரவங்க எல்லாருமே ஒரு ஒரு சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் தான். அப்போது அந்த சமூக தலைவர்கள் எண்ணம் என்னவா இருக்கும்? முதல்ல நம்ம சமூகத்தை ஒன்றிணைக்கணும். இந்த சமூகம் ஒரு கேள்வி கேட்குற சமூகமாக இல்லை, உரிமை மறுக்கப்பட்டும் அதை கேட்பதற்கு கூட நாதி இல்லாத சமூகமாக இருக்குது. அதால் இந்த சமூகத்திலிருந்து நம்ம வந்திருக்கிறோம், கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிருக்கோம். இந்த சமூகத்து இளைஞர்களை ஒன்று திரட்டி இந்த சமூக விடுதலைக்காக இல்லை இந்த சமூகத்தின் உரிமைக்காக நாம் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு சமூக தலைவர்களும் இருக்கிறாங்க. இப்போ பொதுவாக இருக்கிறது எங்களுக்கு என்ன இருக்குது? நாங்கள் எல்லாம் சமூகம் சார்ந்து தானே இருக்கிறோம். பொதுவானவர்கள் என்று சொன்னாலும் முதன்மை என்பது அவர்கள் சமூகத்தை சார்ந்த பிரச்சனைக்கு தான் இருக்குன்னு வச்சுங்க. அப்பேற்பட்ட தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூட்டி கன்சிராம் சொன்ன மாதிரி நீங்கள் சாதியாக சேர்ந்துருக்கீங்க, வாங்க சாதிகளாய் சமூகங்களாய் வந்து சேருங்க அப்படிங்கிற வேலை தான் இன்றைக்கு நடக்கிறது. இப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க? இல்லை இல்லை சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. சரி, எத்தனை வருஷமாக சொல்கிறீங்க? இப்போ வந்து திராவிட இயக்கங்கள் நூற்றாண்டு விழாலாம் கொண்டாடுறீங்க. அப்போது ஒரு நூறு வருஷமாக இந்த கதையை சொல்கிறீங்க. நூறு வருஷமாக கதை சொன்ன இந்த சமூகத்தில் தான் புல்லட்டில் போனால் சம்பவம் நடக்குது, கபடி விளையாட்டில் வந்து ஜெயிச்சார்னா சம்பவங்கள் நடக்குது. அப்போது நம்ம ஏதோ ஒரு தப்பான மருந்தை இந்த உடம்புல செலுத்திக்கினே இருக்கிறோம், அதால தான் இந்த உடம்பு சரியாகலை. சரி, கொஞ்ச நாளைக்கு எப்பா சாதி இருக்குப்பா, உன் சாதி உனக்கு, என் சாதி எனக்கு. அதாவது இன்னொரு தெளிவாக சொல்ல போனால் சுயசாதி பற்று, பிற சாதி நட்பு அப்படிங்கிற ஒரு புள்ளியில் வந்து செய்வோம் அப்படின்ற எண்ணத்தில் கூட பல சமூக தலைவர்கள் இன்றைக்கி வந்து சேர்ந்து நிற்கிறதா நாம் இதை எடுத்துக்கலாம். அதால் ஜாதி தலைவராக கூப்பிட்டு ஒரு சீமான் வந்து சேர்க்கிறாருன்றதை தாண்டி தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மை சமூகங்களின் பிரதிநிதியாக ஒன்றா கூட்டி உட்கார வைக்கிறார் ஒரு மூர்த்தி. நான் திருமாறன்ஜி அவர்களை கூட எப்பா இந்த சமூகத்துக்காரங்களாம் ஒரு மாதிரியான ஆளுங்க போல இருக்குதுப்பா அப்படின்னு கூட நான் நினச்சிருக்கலாம். ஆனால் திருமாறன்ஜி அவர்களோடு நான் பேசி பழகுகிற போது அவர் உள்ள என்ன இருக்குது, இப்போ உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது, இப்போ நம்ம வந்து மேடையில் சில விஷயங்களை பண்ணுவோம். ஆனால் நமக்குள்ளே என்ன இருக்குதுங்கும் போது நாம் நெருங்கி பழகிற போது நமக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் இல்லையா? அப்படி எல்லாராலும் புறக்கணிக்கப்படுற சமூகமாக இருக்கிற நாங்கள் மற்ற சமூகத்தோடு சேர்ந்து பேசுகிற போது சில விஷயங்கள் இதில் வந்து கடந்து நடக்கலாம் இல்லை. ஏன்னா ஏன்னா உங்கள் ஊரில் இந்த மாதிரி இந்த பிரச்சனை இருக்குது, அது என்னன்னு தான் கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்பு இருப்பு. இப்போ இந்த கொங்கு கட்சியிலேருந்து ஆறுமுகம் போன்றவங்களாம் வராங்க, இந்த செல்வகுமார் போன்றவங்களாம் வராங்கல்ல, ஏன்னா உங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் இருக்குதாமே, அது கொஞ்சம் பார்க்க வேண்டியது தானே. அப்புறம் நாம் வந்து சேர்றதுக்கே வந்து அதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும்ல. நம்மளாம் ஒன்றா சேரணும்னா ஏதாவது அடுத்த கட்டத்துக்கு இதை நோக்கி நகரணும் இல்லைன்னு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு. நான் செஞ்சு உடனே நாங்கள் சேர்ந்த உடனே நாளைக்கே எல்லாத்தையும் அப்படியே நிரவி சமப்படுத்தி முடிச்சிடணும்லாம் இல்லை. குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா இன்னொரு சமூக தலைவர்கிட்ட பேசுவதற்கு கூட ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருந்ததில்லை. அந்த வாய்ப்பை அண்ணன் சீமான் தமிழர்கள் என்ற போர்வையில், தமிழ் தேசம் என்ற போர்வையில் ஏற்படுத்தி கொடுக்குறாருல்ல, அது ஒரு மிகச் சிறப்பானது ஒன்று தான்.
naam tamizhar வந்து தனியாக ஆர்ப்பாட்டம் பண்ணாவே வந்து அவர் வந்து பல அடக்குமுறையை உள்ளாக்குவாங்க. அதை மீறி பல விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. தற்போது வந்து பல அமைப்புகள் வந்து அவர் கூட சேர்ந்துருக்கீங்க, பல சமுதாய அமைப்புகள் வந்து அவர் அவர் கூட சேர்ந்துருக்கீங்க. ஆனால் இதை வந்து எளிதாக வந்து மடக்கி விட முடியும், இவர்களை வந்து முடக்கி விடலாம்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிற அந்த எண்ணம் நிறைவேறி விடுமா சார்?
இல்லை சார், இது வந்து அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குது சார். நீங்கள் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாளாக அரசியலில் இருக்கிறோம், நம்ம சமூகத்துக்காக எவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ நிகழ்ச்சிகள்லாம் பண்ணியிருக்கோம். என்னை இதுவரை ஒரு நாள் கூட சன் டிவியில் என் முகம் வந்ததில்லை. ஆனால் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து கும்பகோணத்தில் ஒரு சமூக நல்லிணக்க மாநாடு போடுறார். அவர் வந்து ஏழு மணிக்கு ஸ்டேஜுக்கு வர்றார். ஆக்சுவலாக கூட்டம் வந்து எட்டரை மணிக்கு அந்த கூட்டம் முடியணும். ஏழு மணிக்கு வந்த உடனே அவர் ஒரு மைக்கை வாங்கின்னு வந்து எட்டரை மணிக்கு கூட்டத்தை முடிக்கணும், எல்லாரும் போகணும், ஏற்கனவே லேட்டாகி போச்சு, அதால் வரவங்க ஒரு அரை நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசுங்க அப்படின்னு கூட்டம்.
ராமதாஸ் அவர்கள் சொல்லுங்க.
ஆமாம், மருத்துவர் ஐயா வந்ததுலேருந்து முடிகிற வரை ஒரு இருபது முப்பது தடவை அதை சொல்கிறார். இன்னொன்று இன்னொன்று வெளிப்படையாக சொல்ல போனால், நீங்கள் நக்கீரனில் கூட அதை போட்டிருக்கான் பாருங்க. வந்து வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழித்தேவன் அவர்கள் பேசுகிற போது அவர் வந்து எல்லாரையும் வரவேற்று பேசுகிறார். அப்போது அது முடித்த உடனே ஐயா இடமறிச்சு எல்லாரையும் வரவேற்று கூட சொல்ல வேணாம், நேரம் இல்லை, ஒரு அரை நிமிஷத்தில் முடிங்க, ஒரு நிமிஷத்தில் முடிங்க அப்படின்னு திரும்பவும் சொல்கிறார். யார்? வன்னியர் சங்க தலைவர் பேசும்போதும் அதை தான் சொல்கிறாரு, அதே மாதிரி எல்லாரும் பேசும்போதும் அதை சொல்கிறாரு. அதுக்கு என்ன காரணமாக எட்டரை மணிக்கு அந்த கூட்டத்தை முடிக்கணுன்ற எண்ணம் ஒரு ஒன்றரை மணி நேரங்குது, அதுக்குள்ளே எல்லாரும் பேசி முடிச்சிடணும், இன்னொரு சந்தர்ப்பத்தில் நம்ம விரிவாக கூட பேசிக்கலாம் கூட நினச்சிருக்கலாம். அப்போ நான் பேசுகிறேன். நான் இப்போ எனக்கு முன்னால் குடந்தை அரசன் பே குடந்தை அரசன் பேசினார். அவர் பேசின பிறகும் ஐயா வந்து அதை தான் சொன்னாங்க, கொஞ்சம் சுருக்கமாக முடிங்க, ஒரு நிமிஷத்தில் பேசுங்கன்னு. நான் பேசினேன், நான் ஒரு ஒன்பது நிமிஷங்கள் பேசியிருப்பேன். ஏன்னா நம்ம சில விஷயங்களை சொல்ல வேண்டிய தேவை இருக்கு இல்லையா. பேசின பிறகு மருத்துவர் ஐயா அரை நிமிஷத்தில் பேசுங்க, ஒரு நிமிஷத்தில் பேசுங்க, திரும்பவும் அதே பேசுனதை சொன்னார். உடனே சன் டிவி நான் பேசுனதை இப்படி போடுறான், மருத்துவர் ஐயா இந்த மாதிரி வந்து அரை நிமிஷம் ஒரு நிமிஷத்தில் பேசுங்கன்னு இந்த மாதிரி மூர்த்தி பேசின உடனே இப்படி பேசிட்டாரு. அப்போது அவங்களோட இன்டென்ஷன் என்னென்னா, ஒரு பறையர் சமூக தலைவர் பேசுகிறார், நான் இந்த சமூகத்தின் பிரதிநிதின்னு பேசுகிறாரு. இதை சகித்து கொள்ள முடியாமல் மருத்துவர் ஐயா அரை நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசுங்க அப்படின்னு வெளியில் ஒரு இமேஜ் வரணுன்றதுக்காக இதை இது ட்ரோல் பண்ணி ரெண்டு நாள் சன் டிவிலையும் தந்தி டிவிலையும் இதை போடுறாங்க. பல வந்து யூடியூப் சேனல்கள் இதையே எடுத்து மூர்த்தி பேசுகிற போது மூர்த்தியை அசிங்கப்படுத்திய மருத்துவர் ஆ அந்த மாதிரிலாம் போட்டு அவங்க ட்ரோல் பண்ணுறாங்க.
மூக்குடைந்த மூர்த்தி அந்த மாதிரிலாம் போட்டு
அப்போ இதோட நோக்கம் என்ன?
அதாவது ஒன் இயர்ஸ் பறையிற அந்த ஒற்றுமை வந்து
ஆ இந்த தமிழ் சமூகங்கள் இணைந்து விடக்கூடாது. அப்போ இதை யாராவது எங்கே அந்த ஒரு வாரமாக எங்கே யூடியூப் சேனல் போனாலும் சரி, நீங்கள் பேசுகிற போதே மருத்துவர் வந்து ஏதோ உங்களை இன்சல்ட் பண்ணுற மாதிரி அரை அரை நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசுங்களேன்.
விஷயம் தெரியாதவங்க பார்த்தா
ஏங்க இவனுக்கு விஷயம் தெரியுதுங்க, யூடியூப் சேனலுக்கு விஷயம் தெரியுது, தெரிஞ்சும் அதை கேட்குறாங்க. இன்னும் அரை நிமிஷம் ஒரு நிமிஷத்தில் பேச சொன்னாராம, அது உங்களுக்கு இன்சல்ட்டாக தெரியல? அந்த மனுஷன் இருபது தடவை சொல்லியிருப்பார். அவரோட நோக்கம் எட்டரை மணிக்கு முடிக்கணும், எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கும், ஒரு பத்து மணிக்குள்ளே வீட்டுக்கு போய் சேரணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறாரு. ஏற்கனவே அந்த கலை நிகழ்ச்சி அது இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆனதால் டைம் கூடி போச்சு, அந்த நோக்கத்தில் சொன்னார். அப்படி சொல்லியிருந்தா கூட நான் தானே அதுக்கு வருத்தப்படணும், உங்களுக்கு என்னையா வந்தது அப்படின்னு நாம் அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்குறோம். அப்போ என்ன நினைக்கிறோம், வட மாவட்டங்களில் இருக்கிற பறையர்களும் வன்னியர்களும் எந்த காலத்திலும் சேர்ந்து விடக்கூடாதுன்னு திராவிட இயக்கங்கள் நினைக்குது இல்லை, அதுக்கு இவங்கெல்லாம் துணை போய் தான் இதை வந்து பண்ணாங்க. இப்போ நாம் என்ன சொல்கிறோன்னா, இது ஒரு காலத்தின் கட்டாயம். அதாவது சண்டை போடுறது எதுக்கு?
திரு
கடைசியில் ஒரு தீர்வுக்கு வந்து சமாதானமாகி எல்லாரும் அமைதியாக இருக்கணும்னு தான். இப்போ இதுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடந்துன்னு தானே இருந்தது. சரி, இப்போ கொஞ்ச நாளைக்கு ஒரு சேர்ந்து ஒன்றா உட்காந்து பேசுறதையே இவங்களால் ச ஏற்றுக்க முடியல, சகிக்க முடியல.
ஏற்றுக்க முடியாது.
இது வேறு ஒரு திட்டத்தை நோக்கி கொண்டு போயிடும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகங்கள், ஏப்பா எங்களை எண்ணுப்பா, எண்ணியா பார்த்துக்கோம், என்ன தான் கதை இது, நாங்கள் எவ்வளோ பேர் தான் இருக்கிறோம் அப்படின்னு நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்கல்ல. அப்போ எண்ணக்கூடாது, இந்த சென்சஸ் நடக்கக்கூடாது, இந்த ஸ்டேட்டஸ் சென்சஸ் இது, அதுவும் அது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாருன்ற போது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்க பெரும்பான்மையான மக்கள் தங்களை என்னன்றான், ஒரு சிறுபான்மை எண்ணக்கூடாதுங்கிறது, இது ஏன் இவங்க எண்ணக்கூடாதுன்றாங்கன்ற உண்மை வெளிவருகிற போது இவர்கள் ஆட்டம் தமிழகத்தில் நிப்பாட்டப்படும். அதுக்காக இந்த தமிழ் குடிகள் ஒன்று சேரக்கூடாது, தமிழ் சமூகங்கள் ஒன்று சேரக்கூடாதுன்னு இவங்க ஏகப்பட்ட சிக்கலாக கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்க.
சீமானால இந்த பேரணி வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பை வந்து பெற்றது. மத்திய மாநில இரண்டு அரசுகளுக்கும் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்த வேலையில் தான் தற்போது வந்து மறுக்கப்பட்டிருக்கு. சீமான் அது தகத்த நடவடிக்கை வந்து என்னவாக தான் சார் இருக்கும் இந்த விஷயத்தில்?
சார்? இது வந்து அதாவதுங்க, காலம் இருக்குல்ல, ஒரு சிலரை போராளிகள்னு சொல்லும். அதே காலம் கொஞ்ச நாள் கட்சி இவங்கெல்லாம் பொறுக்கி அப்படின்னு சொல்லிடும். காலம் அதற்கேற்ற சூழ்நிலையை அதே கொண்டாந்து விட்டுரும். எப்படி வந்து ஆண்டாண்டு காலம் வந்து அடிமைப்பட்டு கிடந்த சமூகத்தில் ஒரு மாவீரன் வந்தான். அந்த மாவீரன் பல நிகழ்வுகளை நடத்தினார். அந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் தான் இருக்க அந்த சமூகம் எங்கள் இனத்தின் மாவீரன் அவர் அப்படின்னு சொல்லி தோன்றலாம். ஏன் இது வந்து ஒரு நூறு வருடத்துக்கு முன்னால் இது வரல? அப்போது அந்த காலம் அத்தகைய தலைவர்களை தானாக உருவாக்கும். அப்படி உருவாக்கப்பட்ட தலைவர் தான் சீமான். அதால் இது யார் தடுத்தாலும் சீமானின் செயல்பாடுகள் இங்கே நிற்காது. ஏன்னா இது மக்கள்கிட்ட போய் சேர்ந்து போச்சு. ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள்கிட்ட சேர்ந்துருக்குன்னா முப்பத்தி ஆறு லட்சம் பேரும் நாம் தமிழர் கட்சியா? அப்படி இல்லை இல்லை. இன்றைக்கு இப்போ நீங்கள் இப்படி நம்ம வெளிப்படையாக பேசுவோம். தமிழகத்தில் நீங்கள் எந்த தலைவராக இருக்கட்டுமே, அந்த தலைவர் அதற்கு பின்னால் அவரின் சாதி, அவர் அந்த சாதியை சொல்ல மாட்டார், இருந்தாலும் அந்த சாதி தான் அவர் பின்னால் பெரும் பெரும்பான்மை அணிதிரளும்.
வேற
நீங்கள் நீங்கள் தமிழர்னு பேர் வைங்க, என்ன வேணாலும் பேர் வைங்க, பேர் வச்சா கூட அந்த இயக்கத்தின் தலைவர் என்ன சமூகமோ அந்த சமூகம் அதில் பெரும்பான்மையாக இருக்கும். ஆனால் இது எங்கே மாறி நிற்குதுன்னா, நீங்கள் சீமான்கிட்ட எடுங்க, சீமானுக்கும் ஒரு சமூகம் இருக்கும். அந்த சமூகம் மட்டும்தான் அதில் வந்து முதன்மையாக இருக்கா?
இல்லை,
ஒட்டுமொத்தமான தமிழர்கள் சீமானை தூக்கி சுமக்கிறார்கள்ல, இது ஒரு மிகப்பெரிய மாற்றம் தானே.
நிச்சயமா சார்.
இப்போ நான் தான் இப்போ தமிழர்ன்றேன். இப்போ என் கட்சியில் எத்தனை மற்ற சமூகத்து மக்கள் இருப்பாங்க? குறைவு தானே. அப்படி இருக்கிறம்போது இது வந்து தமிழக அரசியலில் இது ஒரு தலைகீழ் மாற்றம் தானே. ஒரு தலைவர் தமிழர்னு சொல்கிறாரு, தமிழகத்தில் இருக்கிற மற்ற எல்லாரும் சேர்ந்து தமிழர்களாக அவர் பின்னால் நிற்பது இங்கே இருக்கிற தமிழர் அல்லாததற்கு ஒரு பெரும் குடைச்சலாக மாறி இருக்கிறது. அதனால் இது நிச்சயம் வெற்றி பெற்றே தீரும் தான் நான் பார்க்குறேன்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். சீமான் அவர்கள் இதுக்கு முன்னாடி நடத்திய பல போராட்டங்கள்ல வந்து பல அடக்குமுறைகளை மீறி தான் வந்து அந்த போராட்டங்கள் பொதுக்கூட்டங்கள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இப்போ இப்போ மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் பலர் வந்து இது நிச்சயம் வந்து நடக்கும், எப்படி இருந்தாலும் இதை நடத்தியே தீர்வோம் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பகிர்ந்துட்டு வராங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
சரிங்க, இப்போ நான் என்ன கேட்குறேன், பேரணிக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டீங்க. சரி, ஒரு இடம் பேரணி தொடங்கி அது என்ன சும்மா ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நடக்கிறது தானே. சரி, இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ம் பஸ்ஸில் இறங்கி நாங்கள் நடந்து தான் கூட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு முந்நூறு மீட்ரு இருக்கும். அங்கே யார் தடுப்பா? வைகோ ஒரு தடவை சொன்னார் தெரியுமா, நான் பேரணி நடைப நடைபயணம் என்பது நான் ரோட்டில் நடக்கலை, நான் பிளாட்ஃபார்மில் நடக்கிறேன், நடைபாதை நடப்பதற்கு தானே அப்படிலாம் சொன்னார் இல்லை. அந்த மாதிரி சார் இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த சொல்லுவாங்கள்ல, சீப்பை ஒழுகு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க கனவு காண்றாங்க சார்.
கல்யாணம் என்ன பண்ணுறது?
இதெல்லாம் நடக்கவே நடக்காது. இன்றைக்கு பல செய்தி நிறுவனங்கள் பல பேர் பல யூடியூப் சேனல்கள் பஞ்சம் நிலம் குறித்து இன்றைக்கி பேசுகிறாங்கல்ல, ஏன்டா திடீர்னு பஞ்சம் நிலம் குறித்து இன்றைக்கி பேசுறீங்க? உங்களை பேச வைத்திருக்கிறார் சீமான். தமிழகம் முழுக்க பஞ்சமி நிலங்கள் குறித்தான ஒரு பார்வை இன்றைக்கி வந்திருக்குல்ல. உடனே இன்றைக்கி சீமான், ஆமாப்பா சீமான் இன்றைக்கி வந்து ஒரு பேரணி பொதுக்கூட்டம் நடத்திட்டா நாளைக்கே பஞ்சமி நிலத்தை எடுத்து கொடுத்துருவாங்களா, நடந்துருமா, சும்மா ஏயான்றான். அது நடக்க வேணாம். ஆனால் அதை நோக்கி நாங்கள் போகிறோம்ல, அதை நோக்கி போவதற்கு இங்கே ஒரு சிந்தனை. இப்போ பன்னெண்டு லட்சம் ஏக்கர் தமிழகத்தில் கொடுக்கப்பட்டு அந்த நிலங்கள் பறிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு உண்மை மற்றவங்களுக்கு தெரிய வருதுல்ல. அதில் கூடுதலாக எங்கள் சமூகத்துலேருந்து சரிப்பா நம்ம தாத்தா பேரில் நம்ம ஊரில் ஏதாவது நிலம் இருக்கா, நம்ம மூதாதையர் பேரில் எதனா இருக்கான்னு அவன் அந்த ரெவன்யூவை நோக்கி போவதற்காக இது ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. நாங்கள் எடுக்க வேணாம், ஏய் எங்கள் தாத்தா லேண்டு இங்கே இருக்கியா அப்படின்னு ஒரு சிந்தனைக்கு இந்த மக்களை கூட்டி செல்கிறார் சீமான் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக முடிச்சு நேரத்துக்கு மிக்க நன்றி சார். arasial garudan இணைந்திருங்கள். அரசியல் கருடன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.